AR ரஹ்மானும் அவருடைய மனைவி சாய்ரா பானுவும் பிரியறதா கடந்த ஆண்டு அறிவிச்சாங்க. அவங்களுடைய அந்த அறிவிப்பு பலருக்கும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருந்தது. ரெண்டு பேரும் பிரிஞ்சாலும் இன்னும் விவாகரத்துக்கு மனு தாக்கல் செய்யவே இல்லைன்னு தெரிய வந்திருக்கு. இதுக்கிடையில தன்னுடைய உடல்நல பிரச்சனையாலதான் ரஹ்மானை விட்டு பிரியறதா சாய்ரா அறிவிச்சிருந்தாங்க. இந்த நிலையில அவங்க ரெண்டு பேர் குறித்தும் புதிய தகவல் ஒண்ணு வெளியாகியிருக்கு. இசை புயல்னு அழைக்கப்படக்கூடிய AR Rahman ஏராளமான தேசிய விருதுகள், 2 ஆஸ்கர் விருதுகள் உள்ளிட்டவற்றையெல்லாம் வென்றிருக்காரு. உலகம் முழுக்க அவருக்கு ரசிகர்கள் இருக்காங்க. அவர் தற்போதும் பிஸியா சினிமாக்களுக்கு இசையமைச்சிட்டு வந்துட்டு இருக்காரு. கடைசியா தமிழ்ல அவர் இசையமைச்ச காதலிக்க நேரம் இல்லை படம் வெளியாகியிருந்தது. கிருத்திகா உதயநிதி இயக்கியிருந்த அந்த படம் ஓரளவுக்கு நல்ல வரவேற்பை பெற்றிருந்தது. ரஹ்மானுடைய இசையும் பெருசா கொண்டாடப்பட்டது. AR Rahman Saira பானுங்கிறவங்களை திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. அவங்களுடைய திருமணம் காதல் திருமணம் இல்ல, குடும்பத்தினரால நிச்சயிக்கப்பட்ட திருமணம்னு 2 தகவல்கள் உண்டு. எப்படினாலும் 2 பேருமே திருமணத்துக்கு பிறகு காதலோடு வாழ்க்கையை நகர்த்திட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு 2 மகள்கள், ஒரு மகன் இருக்காங்க. அவங்கள மகனும் ஒரு மகளும் இசைத்துறையில காலடி எடுத்து வச்சிருக்காங்க. சூழல் இப்படி இருக்க கடந்த ஆண்டு திடீர்னு AR Rahman ஒரு அறிவிப்பை வெளியிட்டார். அதுல நானும் மனைவி சாய்ரா பானுவும் பிரியறதா அறிவிச்சிருந்தார். இதனைத் தொடர்ந்து சாய்ரா பானுவும் அதை உறுதி செஞ்சாங்க. இந்த பிரிவு அறிவிப்புக்கு பிறகு ரஹ்மான் குறித்த ஏகப்பட்ட வதந்திகள் பரவுச்சு. முக்கியமா தங்கிட்ட பணியாற்றின மோனிகா டேங்கிறவங்க கூட AR Rahman கூட ஏற்பட்ட பழக்கம் தான் இந்த பிரிவுக்கு காரணம்னு கிசுகிசுக்கவும் பட்டிருந்தது. ஆனா அதை மோனிகா திட்டவட்டமா மறுத்து ரஹ்மான் தனக்கு தந்தை மாதிரின்னு சொல்லியிருந்தாங்க. இருந்தாலுமே அந்த கிசுகிசுக்கள் ஓய்ந்த பாடில்லை. இதனால பொறுத்திருந்த சாய்ரா பானுவும் ஒரு அறிக்கை வெளியிட்டாங்க. அந்த அறிக்கையில எனக்கு உடல்நிலை சரியில்லை, அதன் காரணமா தான் ரஹ்மானை விட்டு பிரியிறேன், சிலர் சொல்றது போல இல்ல, ரஹ்மான் போன்ற ஒரு நல்ல மனிதரை இந்த உலகத்திலேயே பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டு அந்த வதந்திகளுக்கு முற்றுப்புள்ளி வச்சாங்க. இந்த நிலையில இவங்களை பத்தின பிரபல பத்திரிகையாளர் பயில்வான் ரங்கநாதன் சில விஷயங்களை பேசியிருக்காரு. தனியார் யூடியூப் சேனல்ல ஒண்ணுக்கு பேசும்போது தனக்கு உடல்நிலை சரியில்லாததால் தான் ரஹ்மான் கிட்ட இருந்து பிரியறதா Saira Banu அறிவிச்சாங்க. ரெண்டு பேருமே பிரிஞ்சாலுமே ஒருவருக்கொருவர் இருக்கக்கூடிய அன்பு மரியாதை குறையவே இல்லை. சமீபத்துல கூட சென்னையில இருக்கக்கூடிய ஒரு தனியார் மருத்துவமனையில சாய்ராவுக்கு அறுவை சிகிச்சை செய்யப்பட்டிருந்தது. அதை தெரிஞ்சுக்கிட்ட ரஹ்மான் உடனடியா அந்த மருத்துவமனைக்கு போய் தன்னுடைய முன்னாள் மனைவிக்கு தேவையான எல்லா உதவிகளையும் செஞ்சுட்டு வந்தாருன்னு சொல்லியிருக்காரு.